வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் விருவட்டு கிராமம் அங்கே தான் இருக்குது. 3 ஏக்கர் 20 சென்ட்டு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. 3 ஏக்கர் 20 சென்ட்டில் 2 போரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த இதில் வந்து ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அண்ணன் தம்பி 2 பேர் பங்கு கிணறு. தோட்டம் முழுக்க ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தம் தோட்டத்தை ஃபுல்லாகவேவும் 3 ஏக்கர் 20 சென்ட் ஃபுல்லாகவேவும் மலைவேம்பு நடவு பண்ணி 3 வருஷம் ஆகுது. மொத்தம் 350 மரம் இருக்குது. நல்லா செம்மண் பூமி. 2 போர் தண்ணியுமேவும் இங்கே தொட்டிக்கு கொண்டு வந்து தொட்டியில் விட்டு அப்புறமா சொட்டு நீர் மூலமாக மரத்துகளுக்கு தண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா செம்மண் பூமிங்க, ஊரை ஒட்டிய நிலம்தான். இந்த நிலம் வாங்குறவங்க ஃப்ளாட்டு கூட போட்டுக்கலாம். ஊர் பக்கத்துலேயே ஊரை ஒட்டி வீடியோவில் பாருங்கள். பக்கத்தில் சம்பங்கி தென்னங்கன்று நட்டுருக்காங்க. நல்லா விவசாயம் நடந்துகிட்ருக்கிற இடம்தாங்க. ஊருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு நிலம் அமையிறது ரொம்ப அரிதுங்க. இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப அரிது தாங்க. இப்போ இந்த நிலத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தான் இப்போ இந்த மாதிரி எல்லாம் புல்லுலாம் எல்லாம் வளர்ந்து போயிருக்கு. முதல் இந்த நிலத்தை பராமரிச்சுட்டு இருந்துறாங்க. இப்போ எல்லாம் வெளியூர் போயிட்டாங்க. இந்த லேண்டு உரிமையாளர் வெளியூரில் வேலை இருந்தனால அங்கேயே போய் செட்டில் ஆகி அங்கேயே இருக்காங்க. இப்போ இந்த நிலத்தை விற்பனை பண்ண தயார் பண்ணியிருக்காங்க. Ammukutty Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் ரொம்ப பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இந்த தோட்டம் வந்து கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, 2 போரு எல்லா வசதியோடும் தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கர் 20 சென்டு. ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணிக்கலாம், இன்னும் கம்மி பண்ணி நம்ம பேசிக்கலாம். நேரில் வாங்க. Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.